அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல சனி தசையை பத்தி பார்க்க போறோம். சனி தசை ஒரு மனிதனுக்கு 30 வயசு கீழே வருது, 10 வயசு 20 வயசு அந்த மாதிரி டைம்ல வருது. 30 வயசு கீழே வருகின்ற சனி தசை என்ன நன்மையை செய்து என்ன தீமையை செய்யும்ன்றத பார்க்க போறோம். அதே சனி தசை ஒரு மனிதனுக்கு 30 வயசுக்கு மேல ஸ்டார்ட் ஆகுது. 30 வயசுல ஸ்டார்ட் ஆகுது, 35 வயசுல ஸ்டார்ட் ஆகுது, 40 வயசுல ஸ்டார்ட் ஆகுது, 45 வயசுல ஸ்டார்ட் ஆகுது. என்ன பலனை செய்யும், என்ன தீமையை செய்யும் பார்க்க போறோம். சனி தசையில இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயங்களை பார்க்க போறோம். இன்னும் சில கேள்விகள் மக்களுக்கு நிறைய இருக்கு. எனக்கு ஏழரை சனி நடந்துன்னு இருக்கு, சனி தசை வந்தா என்ன நடக்கும்? சனி தசையில எனக்கு ஏழரை சனி வருது, என்ன நடக்கும்? சனி தசையில எனக்கு அஷ்டமத்து சனி வருது, என்ன நடக்கும்? நிறைய பேருக்கு ஏழரை சனியவே சனி தசைன்னு தான் நினைச்சுன்னு இருக்காங்க, அஷ்டம சனியவே சனி தசை தான் நினைச்சுன்னு இருக்காங்க. ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க, ஐயா எனக்கு சனி தசை நடக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன்னுவாங்க. ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்தா சனி தசையே இருக்காது. என்னம்மா சனி தசை, நீங்க சனி தசை இல்லையேன்னு கேட்டா சனி தசை தான் நடக்குதுன்னு சொன்னாங்கன்னுவாங்க. ஸோ ஏழரை சனியவும் அவங்க சனி தசைன்னு நினைச்சுக்கிறாங்க, அஷ்டம சனியையும் சனி தசைன்னு நினைச்சுக்கிறாங்க, சனி தசையவும் சனி தசைன்னு நினைச்சுக்கிறாங்க. தப்பு. ஏழரை சனி வேற, சனி தசை வேற, அஷ்டம சனி வேற. இந்த மூணுக்கும் லிங்கே கிடையாது. மூணுலயும் சனி பகவான் சம்பந்தப்பட்டதால எது வந்தாலும் சனி தசைன்னு நினைச்சுக்கிறீங்க, அது பெரிய தப்பு. சனி தசைன்றது வேற, ஏழரை சனின்றது வேற. வீட்டுல ரெண்டு பேருக்கு சனி தசை வந்தா என்ன நடக்கும்? அது ஒரு கேள்வி. சனி எனக்கு யோகர், ஆனா ஒரு நல்லது கூட நடக்கல, ஏன்? சனி எனக்கு லக்னத்துக்கு அவயோகர், ஆனா ராசிக்கு யோகர், என்ன நடக்கும்? சனி எனக்கு லக்னத்துக்கு அவயோகர், நான் சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கேன், சனி எனக்கு லக்னத்துக்கு மிகப்பெரிய அவயோகர், ஆனா ராசி அதிபதியா இருக்கிறார், என்ன நடக்கும்? இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாங்க, சரிங்களா? பொதுவாக சனி தசை 30 வயசு கீழே வர்றது நல்லது கிடையாது. இது பொது பலன், ரைட்டா? சனி தசை என்பது அடல்ட் தசா மாதிரி, அடல்ட் மூவி மாதிரி. சில படங்கள் 18 வயசுக்குட்பட்டவர்கள் பார்க்க அனுமதி இல்லைன்னு போட்டிருப்பாங்க, பார்த்திருப்பீங்களா? 18 வயசுல கீழே இருக்கிறவங்களுக்கு இந்த படம் பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரிதான் 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு சனி தசை கிடையாது. சனி வந்து நன்மையை செய்ய மாட்டார், சனி யோகத்தை செய்ய மாட்டார். 30 வயசு கீழே வந்தா சனி தசை யூஸ் ஆகாது, சிம்பிள். 30 வயசுக்கு மேல வந்தா சனி தசை யூஸ் ஆகும், சூப்பரா யூஸ் ஆகும். இது வந்து ஒரு அடல்ட் தசா. சுக்கிர தசை, ராகு தசை, சனி தசை. சுக்கிர தசை ராகு தசை கூட ஓகே, அதுவும் பிரச்சனை பண்ணும் 30 வயசு கீழே வந்தா. ஆனா சனி தசை சில பேருக்கு ஜாதகம் வலு குறைந்திருந்தால், 8ஆம் அதிபதி ரொம்ப வலு ஜாஸ்தியா இருந்தா 30 வயசுக்குள்ள அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் பார்த்துன்னு இருக்கேன். அம்மா அப்பாவை இழந்து, சின்ன வயசுல நிறைய வறுமையை பார்த்து, படிக்கிறதுக்கு காசு இல்லாம, காலேஜ் படிக்கிறதுக்கு காசு இல்லாம, ஸ்கூலுக்கு போறதுக்கு காசு இல்லாம நிறைய பார்த்துன்னு இருக்கேன். நான் இப்ப கூட வருஷம் வருஷம் ஒரு 10-15 பேருக்கு ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன். இதுல வந்து மோஸ்ட் ஆஃப் the கண்ணில் என் கண்ணில் படுறது அவங்களுக்கு எல்லாம் சின்ன வயசுல சனி தசை போயின்னு இருக்கும். சனி தசை போயின்னு இருக்கும். ஸ்கூல்ல போய் படிக்கிறதுக்கு கூட காசு இருக்காது. 10,000 ரூபாய் தான் ஃபீஸ் இருக்கும். அந்த 10,000 ரூபாய் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லாம வேலைக்கு அமிச்சுன்னு இருப்பாங்க. 10,000 ரூபாய் தான் காலேஜ் ஃபீஸே இருக்கும் சில சில ஊர்ல எல்லாம். அந்த 10,000 ரூபாய் ஃபீஸ் கூட கட்ட முடியாம வேலைக்கு போயின்னு இருப்பாங்க. சின்ன வயசுல சனி தசை பேசிக்கா வரக்கூடாது. வறுமையை கொடுக்கும், வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை கொடுக்கும், எல்லாத்துலயும் தாமதத்தை கொடுக்கும், மார்க் கம்மியாக வைக்கும், கெட்ட பசங்களோட சேர வைக்கும், கெட்ட பழக்க வழக்கங்களை கொடுக்கும். முக்கியமாக ஜாதகம் வலு குறைந்திருந்தால், சனி வந்து அவயோகராக இருந்தால் திருமணத்துக்கு முன்பே காமத்தையும் காட்டிடும். ரைட்டுங்களா? அந்த மாதிரி சில நிகழ்வுகளையும் செஞ்சு விட்டுரும். சனி வந்து பேசிக்கா அடல்ட் தசை, 30 வயசுக்கு மேல வருகின்ற தசை. சனி வந்து ஆயுள் காரகன், தொழில் காரகன், வேலைக்காரகன். ரைட்டுங்களா? அவர் வந்து தொழில்காரகன், வேலைக்காரகன், கர்மக்காரகன். அரசியலுக்கு அவர்தான் காரகன், பதவிகளுக்கு அவர்தான் காரகன், அரசாங்கத்துக்கு அவர்தான் காரகன். ரைட்டுங்களா? இது வந்து 30 வயசுக்கு மேல வரக்கூடிய தசை. 30 வயசு கீழே வந்தா அனைத்துலயும் உங்களுடைய ஜாதக 30 வயசு கீழே வருது சார், உங்களுடைய ஜாதகம் தான் அங்க வந்து எந்த அளவுக்கு அந்த தசை வந்து பிரச்சனையை கொடுக்க போகுதுன்றதை தீர்மானிக்கும். சில பேருக்கு படிப்புல மார்க் மட்டும் கம்மியாயிட்டு அந்த தசை அப்படியே போயிடும். சில பேருக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் வரும் சின்ன வயசுலயே. சில ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, ஏதாவது சில அடிகள் படுறது, ஏதாவது சில பிரச்சனைகள் இருக்கும். எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ரைட்டுங்களா? அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். சில பேர் இந்த ஸ்கூல் பிடிக்கல, இந்த ஸ்கூல்ல ஒரே பிரச்சனையா இருக்கு, தப்பு பண்ணிட்டான், செய்யாத தப்புக்கு கூட நம்ம வந்து கூப்பிட்டு பேரண்ட்ஸை கூப்பிட்டு திட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது எல்லாமே சனி தசையில நடக்கும். சில பசங்களுக்கு ஜாதகம் வலு குறைந்திருக்கும் போது அவங்க கெட்ட பழக்க வழக்கங்கள், ட்ரிங்க்ஸ் பண்றது, சிகரெட் பிடிக்கிறது, இந்த கஞ்சா மாதிரி பொருட்கள் யூஸ் பண்றது, இந்த மாதிரி நண்பர்களோட சகவாசங்கள் ஏற்படும். கெட்ட நண்பர்களோட சகவாசம் ஏற்படும். சில பேருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது, எந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காது, படிக்க மாட்டான், மார்க் வராது, சொல்றதை கேட்கவே மாட்டான், சோம்பேறியாவே இருப்பான். அந்த மாதிரியும் சில பேரை பண்ணும்.
இதெல்லாம் கெட்ட விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்குமே நடந்துருமானா கிடையாது. திரிகோணாதிபதிகள் யாருக்கு 3 பேரும் வீக்கா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கெட்டது நடக்கும். படிப்பு கண்டினியூ பண்ண முடியாது, கெட்ட பசங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும், போதை வஸ்துக்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும், அப்புறம் பெண்களோட தொடர்பும் ஏற்படும். ஜாதகம் வலுவா இருக்கு, நல்லா படிச்சுன்னு இருக்கான், மார்க் மட்டும் கம்மியாகும். அப்பப்போ ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அவன் கரெக்டா எக்ஸாமுக்கு போகும்போது தான் அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், ஜுரம் வரும், ஏதோ ஒண்ணு வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணும். இதுல இன்னொரு ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்த சொல்றேன், இதுதான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்டான விஷயம். 30 வயசு கீழே சனி தசை வரும்போது அந்த மனிதனுடைய டிசைனை சேஞ்ச் பண்ணிடும், அந்த மனிதனுடைய பாதையை சேஞ்ச் பண்ணிடும். இதுதான் கொஞ்சம் சில பேருக்கு எனக்கு என் பையனுக்கு சனி தசை போயிட்டு இருக்கு, என் பொண்ணுக்கு சனி தசை போயிட்டு இருக்கு, ஆனா எந்த விதமான கடவுள் புண்ணியத்துல எந்த விதமான கெட்ட விஷயங்கள் நடக்கலன்றத சந்தோஷப்படுவாங்க. ஆனா அவர் என்ன பண்ணி வச்சிருப்பாருன்னா, அவங்களுடைய குரோத்ல போகக்கூடிய துறையில இருந்து அவரை மாத்தி விட்டுருப்பார். ஒரு உதாரணத்துக்கு இளையராஜா வந்து இசையில வந்து ஒரு பெரிய மியூசிஷியன். அவரை இசைக்குள்ள போக விடாம ஒரு மெக்கானிக் ஷாப்ல போக விட்டுருப்பார். புரியுதுங்களா? சில பேர் நம்ம நினைச்சுன்னு இருப்போம், சனி தசை வந்தது ஆனா எந்த கெடுபலனும் நடக்கலப்பா, என் பையன் நல்லா படிச்சா நல்லா வேலை செஞ்சுன்னு இருக்கான், என் பொண்ணு நல்லா படிச்சா வேலை செஞ்சுன்னு இருக்கான். ஆனா அவங்களுக்கான ஒரு யோக துறைன்னு ஒண்ணு இருக்கும். எல்லாருக்குமே எல்லா துறையும் செட் ஆயிடாது, ரைட்டுங்களா? அவங்களுக்கான அந்த யோக துறைய சூஸ் பண்ண விடாம வேற பாதையில வேற படிப்பு அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, வேற துறையில போய் வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க. அப்படி செஞ்சா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வருமானம் கம்மியாவே இருக்கும், அதுல ஒரு குரோத் இருக்காது, அதுல ஒரு ரெகக்னேஷன் இருக்காது, அதுல வந்து ஒரு பெரிய பட்டம் பதவி உயர்வு அதெல்லாம் இல்லாம அப்படியே வண்டி ஓடின்னு இருக்கும். ஆக மொத்தம் இந்த சின்ன வயசுல வருகின்ற சனி தசை அந்த ஆளை போட்டு அமுக்கும். ஏதோ ஒரு வகையில அவங்களுடைய ஜாதகத்தோடைய தனிப்பட்ட வலுவுக்கேத்த மாதிரி. எல்லாருக்குமே ஒரு தசை யோகத்தை மட்டுமே செஞ்சிருமா, எல்லாருக்குமே ஒரு தசை அவயோகத்தை மட்டும் செஞ்சிருமா? அப்படி கிடையாது. அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்கன்றத பொறுத்து நடக்கும். ஆனா 30 வயசுக்குள்ள சனி தசை வர்றது அது நெகட்டிவ் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. 30 வயசுக்கு மேல சனி தசை வருது, அவங்க தான் கிங்கே. அரசியல், தொழில், இண்டஸ்ட்ரி, நல்ல வேலை, நல்ல குரோத்து, வெளிநாடு, 30 வயசுக்கு மேல சனி தசை வருது, அதுவும் உங்களுக்கு லக்னத்துக்கு அவர் யோகரா இருக்கிறார், லக்னாதிபதியா இருக்கிறார், ராசி அதிபதியா இருக்கிறார், மிகப்பெரிய நன்மையை செய்வார். சார் எனக்கு லக்னத்துக்கு அவர் யோகர் கிடையாது, ஆனா ராசிக்கு அவர் யோகர். எனக்கு லக்னத்துக்கு யோகர் கிடையாது. நான் வந்து கடக லக்னத்துல பிறந்திருக்கேன், சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கேன், மேஷ லக்னத்துல பிறந்திருக்கேன், விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கேன். எனக்கு லக்னத்துக்கு அவர் யோகர் கிடையாது. நல்லது பண்ணுவாரா? பண்ணுவார். சனியோடைய காரகத்துவங்கள்லயே தொழில் இருக்கு, வேலை இருக்குது, வளர்ச்சி இருக்கு. அவருடைய காரகத்துவத்திலேயே இது இருக்கு. பேசிக்காவே அவர்கிட்ட இன்னைக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் இருக்குதுங்க. அதுல வந்து ஒரு 8000 கம்பெனி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டாக் பங்கு சந்தையில 8000 கம்பெனி இருக்கு. அந்த 8000 கம்பெனியில இருக்கிறவங்க எல்லாருமே தொழிலதிபர்கள், அந்த ஓனர்ஸ். அவங்க ஜாதகம், அந்த 8000 ஜாதகத்தை வாங்கி பாருங்க, எல்லாருக்கும் சனி செம்ம ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சனி ஒரு மனிதனுக்கு வலு குறைந்திருந்து அந்த மனிதனால ஒரு ஃபேக்டரியே வைக்க முடியாது, 4 பேருக்கு வேலையே கொடுக்க முடியாது. சனி வலுவா இருந்தாதான் உங்ககிட்ட வேலைக்காரங்க நிப்பாங்க. இல்லைன்னா நீங்க ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டு, சூரியன் வலுவா இருந்தாலே தொழில் பண்ணலாம். நீங்க ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்களே அந்த தொழிலுக்கு நீங்க தான் ஓனரு, நீங்க தான் கிளீனரு, நீங்க தான் ஹெல்ப்பரு, நீங்க தான் ஒர்க்கரு, எல்லாமே நீங்களா இருப்பீங்க. நிறைய கடை பார்த்துருப்போம்ல, மளிகை சாமான் கடை இருக்கும், அவர் ஓனர் மட்டும்தான் அங்க இருப்பார். காய்கறி கடை இருக்கும், ஓனர் மட்டும்தான் அங்க இருப்பார். வேற யாரும் வேலைக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. ஒரு பூஜை சாமான் கடைன்னு ஒரு கடை இருக்கும், அவர் மட்டும்தான் அங்க இருப்பார். ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுன்னு இருப்பார், அவர் மட்டும்தான் ஓனரு, அவர் மட்டும்தான் கிளீனரு, எல்லாருமே. ஒரு லாரி வச்சுன்னு இருப்பார், அவரே அந்த லாரியை வச்சுன்னு இருப்பாரு, அவரே அந்த லாரியை ஓட்டுவாரு, அவரே அந்த வேனை ஓட்டுவாரு, அவரே அதை துடைப்பாரு, அவரே அதுல எல்லா வேலையும் செய்வார். ஒரு பூ கட்டுவார், அவரே தான் ஓனரு, அவரே தான் இது. சோ வந்து சனி தசை வந்து சனி வலுவாக இருக்கிறவங்களுக்கு தொழிலை கொடுப்பார், கீழே ஏகப்பட்ட வேலையாட்களை கொடுப்பார். எல்லா ஊர்ல இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுன்னு ஒண்ணு இருக்கும், தொழில் நகரம்னு ஒண்ணு இருக்கும். திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, சிப்காட்லாம் சொல்றோம் பாத்தீங்களா. இங்க இருக்கிற எல்லா கம்பெனிஸ், ஏகப்பட்ட கம்பெனிஸ், லேத்து கம்பெனில இருந்து இரும்பு சம்பந்தமான தொழில், கெமிக்கல் சம்பந்தமான தொழில், பெட்ரோலியம், ஆல்கஹாலு, பாரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது, ஒயின் ஷாப் பக்கத்துல கடை வச்சுன்னு இருக்கிறது, ரைட்டுங்களா. உங்களுக்கு ஒரு பக்கத்துல ஒரு ஒயின் ஷாப் இருக்கு, அந்த ஒயின் ஷாப்ல வர மக்கள் வந்து உங்க கடையில வந்து ஏதோ ஒரு பொருள் வாங்குறாங்க, உங்களுக்கு சனி வலுவா இருக்கணும். நீங்க போய் பார் வச்சுன்னு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருக்கு பக்கத்துல ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுன்னு இருக்கிறீங்க, அப்போ உங்க ஜாதகத்துல சனி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு அர்த்தம். எல்லா கேட்டகரி மக்களுடைய ஜாதகத்தை பார்த்ததால தான் இதெல்லாம் நான் சொல்றேன். ஒரு பாருக்கு பக்கத்துல ஒரு பிரியாணி கடை வச்சுன்னு இருக்கீங்க, உங்களுக்கு வலுவா இருக்கணும்.
நீங்களே வந்து ஒரு ரூம்ஸ் கட்டுறீங்க, ஒரு பெரிய ஹோட்டல் கட்டுறீங்க. அந்த ஹோட்டல்ல பார்ட்டி ஹால் இருக்கு, ரூம்ஸ் இருக்குது, பாரும் இருக்கு. உங்களுக்கு சனி வலுவா இருக்கணும். இதெல்லாம் சனியோடைய தொழில்கள், ரைட்டுங்களா? சோ இந்த 30 வயசுக்கு மேல சனி தசை வந்து உங்களுக்கு ஜாதகம் யோகமா இருந்தா நீங்க வேலைக்கு போயின்னு இருக்கீங்க, நல்ல சம்பளம் உயர்வை கொடுப்பார். 30 வயசுக்கு மேல சனி தசை வருது, எனக்கு என்ன கெடுதலை செய்வார்னா நிம்மதியை கொடுக்க மாட்டார். நிம்மதியை கொடுக்க மாட்டாரு, ஹெல்த் இஷ்யூஸை கொடுப்பார். ஏன்னா வியாதிக்கும் அவர் தான் காரகன். சகல வியாதிகளுக்கும் காரகன் சனி செவ்வாய். ஃபர்ஸ்ட் சனி, செகண்ட் தான் செவ்வாய். சகல வியாதிகளுக்கும் சனிதான் காரகன். ஹெல்த் இஷ்யூஸை கொடுப்பார். 30 வயசுக்கு மேல சனி தசை வருது, சுகர் கொடுப்பார், பிபி கொடுப்பார், என்னென்ன கோளாறு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் அந்த ஜாதகத்துல இருக்கிற 6ஆம் இடத்தை பார்க்கணும், 6ஆம் அதிபதியை பார்க்கணும், 6ஆம் இடத்தை பார்க்கணும், அதை பேஸ் பண்ணி கொடுப்பார். 6ஆம் இடம் நல்லா இருக்குது, சுபிக்ஷமா இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் சின்ன சின்னதா வந்துட்டு போயிடும், ரைட்டுங்களா? கடனை கொடுப்பார். 30 வயசுக்கு மேல சனி தசை வந்தா கண்டிப்பா கடனை கொடுப்பார். நீங்க இது வரைக்கும் கடனே வாங்கலனாலும் கடனை கொடுப்பார். எல்லாத்துக்கும் மேல சனியோடைய காரகத்துவம் ஒண்ணு இருக்குது. அது ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சேன். சனியோடைய காரகத்துவம் என்ன காரகத்துவம்னு பாத்தீங்கன்னா அலைச்சல். நீங்க போய் சனியோடைய காரகத்துவங்கள்னு தேடினீங்கன்னா அதுல அலைச்சல் இருக்காது. ஆனா நான் கண்டுபிடிச்சது, சனி தசை நடக்கிறவங்க எல்லாருமே அலைச்சல் பாக்குறாங்க. அலைச்சல்னா என்ன? ஓடிக்கிட்டே இருக்கிறது, நிம்மதியே இல்லை, நிம்மதியே இல்லை. ஆனா தொழில் நல்லா போகுது, நிம்மதி இல்லை. சம்பாதிக்கிறேன், நிம்மதி இல்லை. வீடு கட்டிட்டேன், நிம்மதி இல்லை. கார் வாங்கிட்டேன், நிம்மதி இல்லை. அலைச்சல், ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். லாங்கா டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். ஆபீஸ் 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கும், 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். லாங்கா டிராவல் பண்ற மாதிரி இருக்கும், டிராபிக்ல மாட்டுறது, இப்படி எல்லாம் இருக்கும். கடனை கொடுப்பார், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸை கொடுப்பார், போராட்டத்தை கொடுப்பார். 30 வயசுக்கு மேல வருகின்ற சனி தசை நல்ல குரோத்தை கொடுப்பார். ஆனா அவர் அவயோகரா இருக்கிறார். உங்க லக்னத்துக்கும் அவர் அவயோகரா இருக்கிறார், ராசிக்கும் அவயோகரா இருக்கிறார். குரோத் கம்மியா இருக்கும், பிரச்சனையை கொடுப்பார், கடன்ல கூட சிக்க வச்சிருவார். அது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தோட வலுவை பேஸ் பண்ணுது. இப்போ நான் சொல்றது ஜஸ்ட் பொது பலன். 30 வயசு கீழே சனி தசை வருது, ஏதோ சம் பிரச்சனையை கொடுப்பாரு, இல்ல உங்க ட்ராக்கை மாத்துவார், அதை கண்டிப்பா பண்ணுவார். 30 வயசுக்கு மேல சனி தசை வருது, கண்டிப்பா வளர்ச்சியை கொடுப்பார். இது வந்து பொது பலன். இந்த 30 வயசுக்கு மேல சனி தசை வந்துட்டோம் நீங்க கஷ்டப்படலாம், அது உங்க ஜாதகத்தோடைய பலன். சனி உங்க ஜாதகத்துல அவயோகரா இருக்கலாம், லக்னத்துக்கும் அவயோகரா இருக்கலாம், ராசிக்கும் அவயோகரா இருக்கலாம், தப்பான இடத்துல போய் உக்காந்துன்னு இருக்கலாம்.
கண்டிப்பா இப்ப 30 வயசுக்கு மேல தசை வந்தாலும் கெட்டது பண்ணுவார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சனி தசை ஸ்டார்ட் ஆகும் போதே உங்களுக்கு ஏழரை சனி வருது. சனி தசையோட நற்பலனை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்ச உடனே உங்க மனைவிக்கு ஏழரை சனி வருது, எப்படி பாப்பீங்க? அதுலயே 15 வருஷம் போயிடுமே, 15-16 வருஷம் போயிடுமே. அவரோட தசையே 19 வருஷம் தான். புரியுதுங்களா? இப்படி எல்லாம் வந்திருக்கு, இப்படி எல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஒரு சில பேருக்கு சனி யோகரா இருப்பாரு, 30 வயசுக்கு மேல வந்திருக்கும். சனி தசை வந்து ஒரு வருஷத்துல ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்கும், 7.5 வருஷம் அதுல போயிடும். அது முடியும் போது கரெக்டா மனைவிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும், அந்த யோக தசையே வேலை செய்யாம போயிடும். இப்படி எல்லாம் நிறைய பேர் பார்த்ததால தான் நான் சொல்லின்னு இருக்கேன். சரிங்களா? ஓகே. சனி தசையும் ஏழரை சனியும் ஒன்னா வரலாமா? அதனால எனக்கு கூடுதல் கெடுபலன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கூடுதல் கெடுபலன் கிடையாது. ஏன்னா ஏழரை சனின்றது டிப் அப்படியே ஃபுல்லா வந்து அது கர்மா சம்பந்தப்பட்டது. போன ஜென்மத்தோடைய கர்மா, நிகழ்காலத்தோட கர்மா ஏழரை சனியில நம்ம பார்ப்போம். ரைட்டுங்களா? சனி தசைக்கும் ஏழரை சனிக்கும் கண்டிப்பா சம்பந்தம் கிடையாது. ஆனா சனி உங்களுக்கு லக்னத்துக்கு அவயோகரா இருக்கும்போது, ராசிக்கு அவயோகரா இருக்கும்போது, ஸோ அந்த நெகட்டிவும் கொஞ்சம் சேர்ந்துக்கும், ஏழரை சனியும் சேர்ந்துக்கும். அப்போ நீங்க ரொம்ப பிரச்சனையில ஃபேஸ் பண்ற மாதிரி நிறைய கடன், போராட்டம், அவமானங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். என்னுடைய நெருங்கிய நண்பர் பெங்களூர் இருக்கிறார். சனி தசை தான் போயின்னு இருக்குது. கும்பராசி, ஏழரை சனி. ஒரு பிளாட் வாங்கினார், 70 லட்சம் கொடுத்து பிளாட் வாங்கினார். 25 லட்சம் கொடுத்து வோல்க்ஸ்வேகன் ஒரு காரு வாங்கினார். சூப்பரா ஒரு பேங்க்ல வந்து வேலை செஞ்சுன்னு இருக்கிறார். ஏழரை சனி அவருக்கு என்ன கெடுபலன் செஞ்சதுன்னா 6 மாசமா வேலை இல்லாம இருக்கிறார். ஏழரை சனியில தான் வீடு வாங்கினார், பிளாட் வாங்கினாரு. ஏழரை சனியில தான் கார் வாங்கினாரு. ஏழரை சனியில தான் நிறைய சில நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது. கொஞ்சம் வெளியே போறது, டிராவல் பண்றது, சுற்றுலா போறது, டூருக்கு போறது, இதெல்லாம் நடந்தது. காசு சேர்ந்தது எல்லாம். ஏன்னா சனி வந்து அவருக்கு ராஜயோகர். என்னுடைய நண்பருக்கு சனி ராஜயோகர், சனி தசை தான் போயின்னு இருக்குது. சனி தசையும் ஏழரை சனியும் பேரலா தான் வந்தது. அவர் ராஜயோகர் சூப்பரான ஒரு இடத்துல உட்காந்துன்னு இருக்கிறாரு அவர் ஜாதகத்துல. ரைட்டுங்களா? 10ல உட்காந்துன்னு இருக்கிறாரு. நல்ல நிறைய நன்மையை செஞ்சது. ஏழரை சனி பலனையும் செய்யணும்ல, 6 மாசமா வேலை இல்லாம இருக்கிறார். இன்னும் வேலை கிடைக்கல. வக்ரம் முடிஞ்ச பிறகு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஜனவரி மாசத்துல இருந்து உனக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இதுதான். ஸோ சனி தசைக்கும் ஏழரை சனிக்கும் சம்பந்தம் இருக்குதா? இல்ல. ஆனா அந்த சனி தசை உங்களுக்கு லக்னத்துக்கு நெகட்டிவா இருக்கும் போது, அவயோகரா இருக்கும் போது, ராசிக்கு அவயோகரா இருக்கும் போது, இல்ல உங்களுக்கு யோகர் அவயோக இடத்துல போய் உக்காந்துன்னு இருக்கும் போது அந்த நெகட்டிவும் இந்த ஏழரை சனியோட நெகட்டிவும் சேர்ந்துக்கும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி சனி தசை நடக்குது, அஷ்டமத்து சனி வருது.
இதே பலன் தான். அஷ்டமத்து சனி நெகட்டிவ் செய்யும். 8ஆம் இடத்து சனி கோச்சாரத்துல 8ஆம் இடத்து சனி ஏழரை சனியில 7.5 வருஷத்துல செய்யக்கூடிய நெகட்டிவை 3 வருஷத்துல செய்யறதுக்கு பார்க்கும். அஷ்டம சனி ரொம்ப நெகட்டிவ். அந்த டைம்ல உங்களுக்கு சனி தசை உங்களுக்கு லக்னத்துக்கும் அவர் யோகரா இருந்து ராசிக்கும் அவர் யோகரா இருந்து, இப்ப என் ஃப்ரெண்டுக்கு சொன்ன பாருங்க, ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு சனி யாரு? ராஜயோகர். என்ன ராசி சொன்ன? கும்ப ராசி. சோ சனி தசை அவர் கெடுக்கல, கொடுத்தது. இப்போதைக்கு 6 மாசம் வேலை இல்லை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரைட்டுங்களா? சோ தசை யோகரா இருந்தது. ஏழரை சனி சின்ன கெடுபலனை தான் செஞ்சுது. நிறைய பேரு ஏழரை சனியில வேலை போறத பெரிய நெகட்டிவா நினைக்கிறீங்க. தப்பே. அதுதான் குறைந்தபட்சம் அவர் செய்யற ஒரு நெகட்டிவ். சனியோடைய ஹையஸ்ட் நெகட்டிவ் என்ன தெரியுங்களா? மனைவிய அனுப்பி விட்டுருவாரு, குழந்தையும் அனுப்பி விட்டுருவாரு, வீட்டையும் ஜப்தி பண்ண வச்சிருவாரு. ஒண்ணும் இல்லாம ஒயின் ஷாப்ல எடுத்துன்னு போய் உட்கார வைப்பாரு. ஃபைனலா ஒண்ணுமே இல்லாம. இதுதான் சனி. ஏகப்பட்ட கடனோட 3-4 கோடியோட கடனோட இதுக்கு மேல வாழ்க்கையில எழுந்துக்க முடியாத அளவுக்கு போய் ஒயின் ஷாப்ல உட்கார வைப்பார். சனி ரொம்ப மோசமான பொசிஷன்ல இருந்து நிறைய கர்மா இருந்து ஜாதகம் வலு குறைந்து இருந்து ஏழரை சனி வந்தா இதுதான் நடக்கும். நீங்க வேலை போறதையே பெரிய நெகட்டிவா நினைச்சுன்னு இருக்கிறீங்க. நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ரைட்டுங்களா? சோ வந்து ஏழரை சனி வேற, சனி தசை வேற. சனி தசை யோகமா இருந்தா கண்டிப்பா ஏழரை சனியோட பலன் மட்டும்தான் நடக்கும். சனி தசை வந்து உங்களை ஆக்சுவலி காப்பாத்தும், கொடுக்கும். அந்த டைம்லயும் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரிதான் அஷ்டம சனியும். அஷ்டமத்து சனியோடைய கெடுபலன் மட்டும்தான் நடக்கும். ஆனா சனி தசையும் உங்களுக்கு நெகட்டிவா இருந்தா ரெண்டு சேர்ந்து உங்களுக்கு கெடுபலன் நடக்கும். ரைட்டுங்களா? சார் நான் ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கேன், துலா லக்னத்துல பிறந்திருக்கேன், மகர லக்னத்துல பிறந்திருக்கேன், கும்ப லக்னத்துல பிறந்திருக்கேன், மிதுன லக்னத்துல பிறந்திருக்கேன், கன்னி லக்னத்துல பிறந்திருக்கேன், எனக்கு யோகர், ஆனா அவருக்கு எனக்கு நல்லதே செய்யல. 30 வயசு கீழே வந்தா நல்லது பண்ண மாட்டார். நல வாங்குவாங்க. அரசியல் எல்லாம் அந்த டைம்ல ஈடுபட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சனி தசையில தான் சிஎம் ஆனாரு. யாராச்சும் நினைச்சிருப்பாங்களா அவர் சிஎம் வருவாருன்னு? அவர் ஸ்டார்ட் பண்ண கட்சியா இல்ல. ரைட்டுங்களா? யாராச்சும் நினைச்சிருப்பாங்களா ஒரு 2 வருஷத்துக்கு அவர் சிஎம் ஆகிறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 1 வருஷத்துக்கு முன்னாடி இவர் தான்ப்பா தமிழ்நாட்டை ஆள போறாருன்னு நினைச்சிருப்பாங்களா? இல்ல. சனி தசை மிகப்பெரிய மெராக்களை செய்யும், மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கும், பினாமி ஆக்கும், பெரிய பணத்தை கொடுக்கும், ஸ்டாக் மார்க்கெட்ல ஈடுபட வைக்கும். இப்ப கூட நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர், அதாவது அவருக்கு சொத்து மதிப்பு டோட்டலாவே 50 லட்சம் தான். சனி தசை ஸ்டார்ட் ஆகி 5 வருஷம் தான் இருக்குது. 50 கோடிக்கு பிசினஸ் பண்ண இருக்கார் 5 வருஷத்துல, ஷார்ட் பீரியட்ல.
ஒரு தசை நன்மையை செய்யணும்னா அது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல வந்து அது ஒரு ஒரு தசைக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கும். இப்ப நான் என்ன சொன்னேன், சனி தசை 30 வயசுக்கு கீழே பேஸ்மெண்ட்டை கெடுத்து விட்டுரும்னு சொன்னேன். பாதையை மாத்தி விட்டுரும், டிசைனை மாத்தி விட்டுரும், அவங்க யோக தொழிலை எடுக்காம யோக படிப்பை எடுக்காம மாத்தி விட்டுரும்னு சொன்னேன். இதே குரு தசை நடக்குது, புதன் தசை நடக்குது, 30 வயசுக்குள்ள கரெக்டான பாதையில போவாங்க. கரெக்டா அவங்க ஜாதகத்துல என்ன துறை யோக துறையோ அந்த துறையில போவாங்க. அதை கொடுக்கறதுக்குன்னு ஒரு தசை, 30 வயசுக்குள்ள வரத்துக்குன்னு ஒரு தசை இருக்குது, கெடுக்கிறதுக்குன்னு ஒரு தசை இருக்குது. கொடுத்து வச்சவங்களுக்கு 30 வயசுக்குள்ள குரு தசை வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த சனி தசை தான் வரும். இந்த சனி தசை வரும். ரைட்டுங்களா? இதுதாங்க விஷயம். இந்த சுக்கிர லக்னத்துல பிறந்தவங்க, சுக்கிர அணி லக்னத்துல பிறந்தவங்க, மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், இந்த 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 சுக்கிர அணி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே யோக தசைகள் 30 வயசுக்கு மேலதான் வரணும், சின்ன வயசுல வரக்கூடாது. சரிங்களா? இந்த பதிவுல சனி தசையை பத்தி பார்த்திருக்கோம், அவருடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.